ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 10.02.2024 சனிக்கிழமை அன்று சேலம் குரங்கு சாவடியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெண்டைக்காய் புளிசாதம் மற்றும் இனிப்பு வடை சுமார் 191 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு VM Perumal, திருமதி பி ஜெயம்மாள், திரு பி கண்ணன், திருமதி கே செண்பகராணி, செல்வன் கே கோகுல் ஸ்ரீ, செல்வி கே கோபிகா ஸ்ரீ, விருத்தாசம்பட்டி, மேச்சேரி, மேட்டூர். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு VL Venkatabala, அலைபேசி எண் 9942312381. நன்றி, வணக்கம்.